இன்னைக்கு சமூக நலத்திட்டங்கள், பெண்கள் விடுதலை சார்ந்த அத்தனை திட்டங்களையும் முதல் புள்ளி திமுக தான் போட்டிருக்கோம்.
எல்லாத்துலயும் இருக்கு. ம். ம்.
அடுத்தடுத்த புள்ளியை வேணா அடுத்த ஆட்சிக்கு வந்தவர்கள் வந்து வேற வழி இல்லாம தொட்டிருப்பாங்களே ஒழிய முதல் புள்ளி கலைஞர் போட்டதாக தான் இருக்கும்.
ம். ம்.
அதை இன்னைக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து முதலமைச்சர் கொண்டு போயிருக்காங்க, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதெல்லாம் வந்து இங்கேயே தெரியுதோ இல்லையா, இங்க இந்த எதிர்கட்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு, ஆனா இந்தியா முழுக்க தெரியுது.
தெரியுது. ஆமா.
இந்தியா முழுக்க வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக நம்முடைய மாநிலத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய ஒவ்வொரு திட்டமும் பேசப்படுது. கலைஞர் எப்படி வந்து ராஜமன்னார் கமிட்டியை உருவாக்குறதுக்கு உருவாக்குனாரோ, இன்னைக்கு வந்து மாநில சுயாட்சியை மீட்டெடுக்கிறதுக்காக ஒரு ஒற்றை குரல் தமிழ்நாட்டில இருந்து எழுதுது. அதுக்கப்புறம் தான் மற்ற ஸ்டேட்ல இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள்லாம் விழிச்சுக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
அவங்க எல்லாம் தங்களுடைய வந்து சேர்ந்துக்கணும்னு விரும்புறாங்க. ஏன்னா இது தங்களையும் பாதிக்கும், தங்களுடைய ஸ்டேட்டை வந்து பாதிக்கும், தங்களுடைய கல்வியை பாதிக்கும், தங்களுடைய நிதியை பாதிக்கும், தங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும். அவங்களுக்கு இப்போ தெரியுது, நாங்கள் ஒவ்வொரு உரிமையையும் நம்ம போராடி தான் வாங்கியிருக்கோம். இப்போ அதை நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் எல்லாருக்குமே வரும். அதனால எல்லாரும் ஒன்று சேர்றதுக்கு தயாரா இருக்காங்க நம்முடைய முதலமைச்சருக்கு பின்னாடி. அதை எல்லாரும் ப்ரைஸ் பண்றாங்க.
ம்.
அது இங்கே இருக்கக்கூடியவர்கள் அது அரசியல் சீப் பாலிடிக்ஸ், அவ்வளோதான் நான் சொல்றேன்.